வணக்கம்.
வணக்கம். வாப்பா, உள்ள வா, வா உள்ள வா, உட்காருப்பா.
வணக்கம் கண்ணா, வந்து உட்காரு. டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ் என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு.
ஆமா, நான் போய் குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் அதை விட முக்கியமான வேலையாக தான் இங்கே வந்திருக்கேன்.
அப்படியா?
அது பிரீதா.
அவ எப்பவோ உங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாளே.
ஃபேண்டாஸ்டிக். ஆக்சுவலி என்னன்னா, நாளைக்கு என்னோட என்கேஜ்மெண்ட். நாளைக்கு நான் அதுக்காக ஒரு மேரேஜ் ஹாலை புக் பண்ணி ஆகணும். இன்ஃபேக்ட் நான் நிறைய ஹால்ஸை பார்த்துட்டேன், பட் அங்கெல்லாம் அவைலபிலிட்டியே இல்லை. திடீர்னு கேட்டால் எப்படி இருக்கும், அதான் பிரச்சனையே. ஸோ இதில் 60,000 இருக்கு. எனக்கு 2 நாளைக்கு மட்டும் ஹால் வேணும். ஒருவேளை உங்களுக்கு பத்தலைன்னா தாராளமாக கேளுங்க.
60,000மா?
கம்மியா?
இல்ல இல்ல, அது எங்களோட ஹால் ரொம்ப சின்ன ஹால்பா, சின்ன மேரேஜ் ஹால் தான். உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி உங்களோட விருந்தாளிங்களா ரொம்ப பெரியவங்க. அங்க ஏசி கூட சரியா வேலை செய்யாது.
நீங்க ஏன் அப்படிலாம் யோசிக்கிறீங்க? அந்த மாதிரிலாம் யோசிக்கவே தேவையில்லை. ஹால் நம்மளோட தான் இருக்கும்போது யாரும் இதை பத்தி பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. பாட்டி, நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இல்ல தம்பி, நான் என்ன சொல்றேன்னா, இந்த பணம் ஏதோ அதிகமா இருக்கிற மாதிரி என் மனசுக்கு தோணுது.
இல்லை, எனக்கு 2 மணி நேரம் இல்லை, 2 நாளைக்கு வேணும் தான் கேட்டேன். ஏன்னா ஒரு நாளைக்கு ப்ரிப்பரேஷன் நடக்கும், ரெண்டாவது நாள் ஃபங்க்ஷன் நடக்கும், மூணாவது நாள் நீங்க வந்து 2க்கு கொடுக்கவே முடியாது. ஸோ இதை 3 நாளைக்கு நினைச்சுக்கோங்க.
ஆனா
சரின்னு சொல்லு சரளா. கண்ணா, நீ ஒரு நல்ல மனுஷன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். உன்னோட மனசு இவ்ளோ பெருசா இருக்குன்னு எங்களுக்கு தெரியாம போச்சு. இங்க பாரு சரளா, நம்மளோட ஹாலை எந்த அளவுக்கு நல்லா டெக்கரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும். நாலா பக்கமும் சந்தோஷம் நிரம்பி வழியணும்.
இந்த பணத்தினால என் பிரச்சனை எல்லாமே சரியா போயிடும். அந்த கடவுள் சரியான நேரத்துலதான் இந்த பையனை அனுப்பி வச்சிருக்காரு.
இப்போ பிரீத்தாவோட டென்ஷன் முடிஞ்சிரும், அவளோட முனிசிபல் டேக்ஸோட ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். சரி, இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்போ கிளம்புறேன்.
உண்மையை சொல்லணும்னா நான் மனசார ஆசீர்வாதம் பண்றேன். உன்னோட வாழ்க்கையில நீ என்னெல்லாம் விரும்புறியோ அது எல்லாம் உனக்கு கிடைக்கணும். நல்லா இருப்பா.
வரேன் பாட்டி.
நல்லா இருப்பா. கடவுள் உனக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும்.
அத்தை, நம்மளோட எல்லா பிரச்சனையும் தீந்துருச்சு.
நான் உன்கிட்ட சொன்னல, அந்த கடவுள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார்னு.
ஆமா அத்தை, எல்லா பிரச்சனையும் தீந்துருச்சு.
பாத்தியா?